அனைவருக்கும் வணக்கம். இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல புத்தகத்தினுடைய கவிதை வரிகளை கார்த்திகேயன் அவர்கள் தொடர்ந்து நமக்கு வழங்கி வருகிறார். இன்று இப்பொழுது ஒரு கவிதை நம்மளோடு பகிர்ந்து வந்திருக்கிறார். கவிதை என்ன கார்த்திகேயன் சார்?
அனைவருக்கும் வணக்கம். கவிதை தலைப்பு பார்த்தீங்கன்னா என் வீட்டு தேவதை.
ஓ
ஒரு அவருடைய மனைவி மேல அவர் எவ்வளவு காதல் வச்சிருக்காரு அப்படின்றத இந்த கவிதை தொகுப்புல சொல்றாரு.
இல்ல, நீங்க சொல்லும் போதே என் வீட்டு தேவதைன்னு சொன்ன உடனே எல்லோருக்கும் வரக்கூடிய கற்பனை என்னன்னா அவங்களுடைய குழந்தை தான் வரும்.
ஆமா,
எல்லாருக்கும் வரக்கூடிய இயற்கையில வரக்கூடிய கற்பனை என்னன்னா அவங்க வீட்டு குழந்தை. ஆனா என் வீட்டு தேவதைன்னு சொல்லிட்டு மனைவியை சொல்றாங்க பாருங்க, அங்கேயே வைரமுத்து வந்து நம்மளை தாண்டி வேறு சிந்தனையில தான் இருக்கிறாரு. சரிங்க.
ஒரு நேரத்தை வந்து அவருக்கு கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதுதான் அந்த வகையில் அவங்க மனைவி வந்து அவருக்கு ரொம்ப வரம் தான்.
ம் வரந்தான்.
வைரமுத்து சாருக்கு வந்து ரொம்ப வரம் தான் அவங்க மனைவி அமைஞ்சது. அந்த கவிதை தொகுப்புல சில வரிகளை நான் வாசகரோட பகிர்ந்து, என் வீட்டு தேவதை அப்படின்ற தலைப்புல அவர் எழுதின கவிதை கவிதையிலிருந்து ஒரு சில வரிகளை வாசகர்களோடு பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு அதுல ஒரு லைன் பாருங்க.
ம்
ஆயிரம் பாடல்கள் என் அறைதனில் உண்டு, ஆனால் எனக்கு பிடித்த பாடல் உன் சருகு புடவையின் சலசலப்பு ஒன்று.
ம் அருமை அருமை. டெய்லி தான் என் பொண்டாட்டி புடவை கட்டிட்டு தான் போறா. ஒரு நாள் அந்த நமக்கு ஒரு கற்பனை வரலையப்பா, எப்படா கூட்டிட்டு போய் விட்டுட்டு போவோன்ற எண்ணம் தான் வருதோ ஒழிய. சிறந்த கற்பனைங்க.
அடுத்து இன்னொன்னு பாருங்க, சூப்பரா சொல்லியிருப்பாரு. எத்தனை பல்லவி எழுதியிருப்பேன், எத்தனை பல்லவி எழுதியிருப்பேன், எனக்கு பிடித்த பல்லவி சீ போங்கள் என்ற சினுங்கள் மட்டுமே.
உண்மையங்க, மனுஷன் ஒவ்வொரு வினாடியுமே ரசித்து ரசித்து வாழ்ந்திருக்கிறாங்க.
இது ஆமா, இந்த கவிதை அப்படியே நம்ம படிச்சுட்டு வரும்போது கடைசி வரியில நம்ம கரைஞ்சு போயிடுவோம். அந்த அந்த லைன் பாத்தீங்கன்னா, உனக்கு முன்னே உயிர் பிரியத்தான் விருப்பம், உனக்கு முன்னே உயிர் பிரியத்தான் எனக்கு விருப்பம், இயற்கை உதவும் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. அவரு அவர் மனைவி மேல இருக்கிற காதலை அந்த கடைசி லைன்ல சொல்லிடுவாரு. அது ரொம்ப பிடிச்சது.
நான் கூட ஒண்ணு படிச்சேன் கார்த்திகேயன் சார். அவங்க வீட்டுக்காரர் வந்து மேல உட்காந்து கவிதை எழுதிட்டு இருப்பாராம்.
ம்
அதுக்கான சூழல் எல்லாம் தகவமைச்சு எழுதிட்டு இருப்பாராம். அப்ப மனைவி வந்து டீ எடுத்துட்டு போய் கொடுப்பாங்களாம்.
ம்
கொடுக்க போகும்போதே வைரமுத்து எழுதின கவிதையை உடனடியாக மனைவி கிட்டதான் முதல் பிரசுரமே தருவாராம்.
ம் ம்
அப்படி தரும் பொழுது முதல் விமர்சகரும் என்னுடைய மனைவி தான், முதல் பாராட்டக்கூடிய நபரும் என்னுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
ஓ
அப்ப அவங்க மனைவி பேசி முடிச்சு பின்னாடி ஒரு அப்ளாஸ் கொடுத்த பிறகு உடனே சொல்லுவாங்க, ஒய்ஃபு டீ எடுத்துட்டு வந்துருங்க, அதை குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ஆறி போன வெதுவெதுப்பு இல்லாத அந்த டீ எடுத்து குடிக்கிறாருன்னா மனைவி கொடுத்த பாராட்டு வெதுவெதுப்பும் விமர்சன வெதுவெதுப்பும் தான் அந்த டீக்கே வெதுவெதுப்பை தந்திருக்குதுன்னு சொல்ல முடியும். உள்ளபடியே மனிதன் மனைவியை வந்து ரசித்து ரசித்து வாழ்ந்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். நிறைவா சொன்னீங்க இல்லையா, இயற்கை சம்மதிச்சா நான் வந்து உனக்கு முன்னாடி இறந்தேன்னு சொன்னீங்கல்ல, அது உங்களுக்கு கரைந்து போனேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
அதை கேட்டு உண்மையாவே நாங்களாம் உறைந்து போயிருக்கிறோம்.